அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய நாம் பேசக்கூடிய தலைப்பு பிப்ரவரி பதினாலு காதல் காதலர் தினம். நம்மெல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு தலைப்பை இங்கே நாம் பேச இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய இஸ்லாத்துடைய அடிப்படையிலே ஒழுக்கமான குடும்பங்களாக, ஒழுக்கமான இளைஞர்களாக நம்முடைய இளைஞர்களெல்லாம் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன வல் ஹபீஸூன லில் ஹபீஸாத் والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من رغب عن سنتي فليس مني، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்லல் கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி இன்றைய பிப்ரவரி பதினாலாவது நாள் காதலர்கள் தினம் என்ற தலைப்பில் நாம் எல்லாம் ஒரு ஆய்வு செய்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருள்மறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத் والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم. கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும், இன்னும் நல்ல பெண்கள் நல்ல ஆண்களுக்கும், நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்கும் தகுதியானவர்கள். அவர்கள் கூறுவதை விட்டும் இவர்கள் தூய்மையானவர்கள், இவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகின்றார். குர்ஆன் ஷரீஃபில் நல்ல ஆணுக்கு நல்ல பெண்ணும், நல்ல பெண்ணுக்கு நல்ல ஆணும், கெட்ட பெண்ணுக்கும் கெட்ட ஆணும், கெட்ட பெண்ணுக்கு கெட்ட ஆணும், கெட்ட ஆணுக்கு கெட்ட பெண்ணும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜோடி சேர்ப்பதாக அவனுடைய குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லித் தருகின்றான். நாமெல்லாம் இன்றைய சூழ்நிலையிலே பார்த்து வருகிறோம். உலகம் ஐரோப்பிய கலாச்சாரம், ஈமான் இல்லாதவங்களுடைய கலாச்சாரம், யகூதி நஸ்ராக்களுடைய கலாச்சாரம், மா மாற்று மதத்தினுடைய கலாச்சாரம், வீடியோ நம்முடைய சினிமா, அது மாதிரி டிவி, அது மாதிரி வலைத்தளங்கள், ஃபோன் ஃபோன் மூலமாக ஏராளமான நமது இளைஞர்கள் இளைஞிகள் காதல் என்று சொல்லிவிட்டு ஹராமிலே போகக்கூடிய அவநிலை. அந்த அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மார்க்கத்திலிருந்து ஏராளமான பெண்கள் ஈமானை விட்டுவிட்டு அந்நிய அந்நிய மதத்தோடு போகக்கூடிய மிகப்பெரிய அவநிலைக்கு சமுதாயம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அது மாதிரி ஆண்களும் அந்நிய பெண்ணை பார்த்து போகக்கூடியவங்க இருக்காங்க இருக்கின்றார்கள். பெண்களும் இப்படி மாறி மாறி நம்ம இஸ்லாத்தை விட்டே தீனை விட்டே போகக்கூடியவங்க இருக்கிறாங்க, தீனில் வரக்கூடியவங்க இருக்கிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, மன் ரகிபான் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, என் சுன்னத்தை புறக்கணித்தவன் என்னை சார்ந்தவனே அல்ல. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவங்களுடைய இளைஞருடைய வாழ்க்கை, அவங்களுடைய அந்த காலகட்டத்தினுடைய வாழ்க்கை எப்படி நடந்தாங்க, எப்படி திருமணம் பண்ணாங்க, இதெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரி, இது ஒரு சுன்னத். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று வாழ்ந்து அவர்களை போன்று திருமணம் முடிப்பது எல்லாமே நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. அதை விட்டுவிட்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களை அபூ தாலிப் அவங்க அழகான முறையிலே பேசி பெரியவரால் பெரியவர்களால் பேசப்பட்டு நிச்சயப்பட்டு அவங்க அழகான முறையில் திருமணம் முடி முடிக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையாக கதீஜா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பாசம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாசம், வெகு வெகு காலமாக அவங்களுடைய இல்லற வாழ்க்கை எவ்வளோ அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பரக்கத்தான வாழ்க்கை. அவங்க எல்லா குழந்தைகளும் பெற்றெடுத்தாங்க. அவங்களுடைய தீனுக்கு அவங்களுடைய சொத்து சுகத்து எல்லாம் அப்படியே தீனுக்காக வேண்டியே அவங்க அப்படியே ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே தீனுக்காக வேண்டியே அவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்தாங்க. மதீனாவிலேயே மக்காவிலே மிகப்பெரிய சீமாட்டியாக இருந்தாங்க. அப்படி இருந்தும் அவங்களுடைய அந்த ஒழுக்கமான வாழ்க்கையை பார்த்து அழகான அந்த திருமணம் முடித்து அவங்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு சுன்னத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுத்தருகின்றார். ஆனால் இந்த காலகட்டத்திலே சினிமாக்களை பார்த்துவிட்டு வீடியோக்களை பார்த்துவிட்டு நம்முடைய மக்கள் இளைஞர்கள் லவ் என்று சொல்லக்கூடிய காதல் என்று சொல்லக்கூடிய காதல் என்று சொல்லக்கூடிய அந்த மாற்று மதத்துடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படையிலே வாழ்ந்து, ஐரோப்பியா கலாச்சாரத்தின் அடிப்படையிலே வாழ்ந்து அவங்களுடைய வாழ்க்கை எந்தளவுக்கு வீணடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. பெற்றோர்களுக்கும் சாபத்துக்குரியவங்களாக அல்லாவுக்கும் சாபத்துக்குரியவங்களாக ஆகக்கூடிய நிலையை பார்க்கிறோம். பெற்றோர்களை பெற்றோருடைய கோபத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் பெற்றோருடைய பொருத்தம் இருக்கிறது. ரிதர் ரப்பி ரிதல் வாலிதைனி சுகுத்தர் ரப்பி சுகுத்தல் வாலிதைன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய பொருத்தத்தில் பெற்றோருடைய பொருத்தம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய கோபத்திலே பெற்றோருடைய கோபத்திலே அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது. அப்போ அந்த பெற்றோர்களை அவங்களுடைய உள்ளத்தை நோகு நோவடித்து அவங்கள சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாகி இந்த அவநிலையிலே காதல் என்று சொல்லிவிட்டு அவங்க போய் போய் திருமணம் முடித்து போகக்கூடியவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பொருத்தமும் ஒரு அவனுடைய நல்ல ஒரு வாழ்க்கையும் அவங்க அது அவங்க பெற்றோருடைய உள்ளத்தை நோவடி நோவிக்க செஞ்சு அவங்க ஏமாற்றம் செஞ்சு அவனை கொடுமை செய்து பெற்றோருடைய உள்ளத்தை காயப்படுத்தி விட்டு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அவங்க வந்து வாழ முடியும் என்பதை நம்ம சிந்திக்க கடைப்பட்டிருக்கோம் சகோதரர்களே. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுது, இஸ்லாத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பொழுது அவங்க இந்த மாதிரி ஒரு பெண்ணை காத காதலிக்கின்றார். அனாக் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை அனாக் காதலித்து விட்டு அவங்க என்ன செய்கின்றார்கள், மக்கா வந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போய்விடுகின்றார். பல ஆண்டுக்கு பிறகு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபரை மதி மக்காவுக்கு போய் நபி தோழர்களை எப்படி இருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படி காப்பாற்றிடுவாங்க, அவங்கள வந்து பாதுகாப்போடு கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த அந்த காதல் செஞ்ச அந்த அந்த சஹாபியை அனுப்புகின்றார்கள். அனுப்புகின்ற பொழுது மக்காவில் பார்த்து விட்டு அவங்க அந்த நபி தோழர்களை அப்படியே கூட்டி விட்டு அவங்க வெளியிலே த வெளியிலே மதீனாவுக்கு கொண்டு வரக்கூடிய வழியிலே பழைய காதலியான அனாக்கு பார்த்து விடுகிறார். அந்த நபி தோழரை பார்த்துவிட்டு மலி வழிமறைக்கிறார். மர்ஹபா சதீக்கி, காதல காதல கா என்ன அருமை, மர்ஹபா வாங்க வாங்க என்னுடைய காதலனே வாங்க அப்படின்னு கூப்பிடக்கூடிய இனிமையான சத்தம் வருது. பார்க்குறாங்க, பழைய காதலை பார்க்குறாங்க. பார்த்து விட்டு பார்த்த உடனே அந்த அந்த காதலி அந்த அந்த நபித்தோழரை, நீங்கள் இங்கே ஊரில் தங்கி விடுங்க, நம்ம ஒன்று சேர்ந்து விடலாம், நம்ம ஒன்றாக வாழ்ந்து விடலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வற்புறுத்தி அந்த அந்த பழைய அந்த பா காதலி வலுக்கட்டாயமாக அந்த நபி தோழரை சொல்லுகின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஹுர்ரிம அலா தாலிக்கில் மூமினி, நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன், எனக்கு ஹராம் ஆகிவிட்டது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னை பார்ப்பது, உன்னை பேசுவது, நான் எப்போது முஸ்லீம் ஆகிவிட்டேனோ அன்றிலிருந்தே நான் அன்றிலிருந்தே நான் உனக்கு உன்னை பேசுவது பார்ப்பது ஹராமாகிவிட்டது எப்படின்ற அந்த ஈமானுடைய உறுதிப்பாடு. அந்த நபி தோழர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தெடுத்த அந்த சஹாபி தோழர்களுடைய இளைஞர்களுடைய அவங்களுடைய அந்த இளம் இளைஞர்களுடைய ஈமானுடைய அந்த தக்குவா, அல்லாஹுடைய இரையச்சம். நான் ஒருபோதும் நான் ஈமான் ஈமான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், நான் ஒருபோதும் உன்னை நான் நான் நீ சொன்னதை நான் கேட்க மாட்டேன், நான் உன்னிடத்தில் பேசுவது ஹராம் என்று என்று சொல்லிய பொழுது அந்த பழைய அந்த காதலி அனாக்க என்று என்று சொல்லக்கூடிய அந்த காதலி, நான் ஊரை கூட்டி விடுவேன், நம்முடைய பழைய நிலைகள்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லிவிட்டு உன்னை நான் துன்புறுத்து உன்னை நான் விடமாட்டேன், ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து உன்னை வழிமறித்து உன்னை விடாமல் கைதியாக வச்சு உன்னை தொந்தரவு பண்ணி விடுவேன் என்று பயமுறுத்தி சொன்ன பொழுது அவங்க வேகமாக அந்த இடத்திலிருந்து தப்பித்து வந்து விடுகின்றார். வந்துவிட்டு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல செய்திகளை சொல்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அனுமதி கேட்கின்றார்கள். அந்த அனாக்கை நான் நான் திருமணம் முடித்து விடலாமா என்று கேட்கின்ற பொழுது அந்த விபச்சாரியாக அந்த அனாக்கை நீங்கள் ஒருபோதும் திருமணம் முடிப்பது ஹராம் என்று சொல்லிவிடுகின்றார்கள். இப்படி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபா பெருமக்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி உறுதிமிக்க ஈமானாக இருந்தது. ஆனால் இன்றைய காலங்களிலே இன்றைய காலங்களிலே மூசா நபி வைத்துத்தான் ஷைத்தான், மூசா நபியை வைத்துத்தான் மக்களை செய்ய வழிகெடுத்தினார்கள். மூசா நபி, அழகான மூசா நபி வழி வைத்துதான் வழியை வைத்துதான் ஷைத்தான் ஷைத்தானாக அவங்க வழிகெடுத்து வழி வழிகெடுத்து விட்டார்கள். அது மாதிரி ஈசா ஈசா நபியை வைத்துத்தான் ஈசா நபியை வைத்துத்தான் ஷைத்தான் வழிகெடுத்தினான். மூசா நபியை வைத்துத்தான் ஷைத்தான் வழிகெடுத்தினான் மக்களை. இது மாதிரி இந்த காதல் என்று சொல்லக்கூடிய நல்லொரு நல்லொரு வார்த்தை மாதிரி உலகத்திலே சினிமாலேயும் அந்த வீடியோக்களையும் வந்து வந்து காரணமாக அது ஒரு நல்ல அழகான வார்த்தை, அழகான ஒரு வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு சைத்தான் இந்த காதல் என்று சொல்லக்கூடிய வழியிலே ஏராளமான மக்களை வழி கெடுத்தி இந்த ஃபோனு வந்தன் காரணமாக ஃபோன் மூலமாக பேசி அந்த அது மூலமாக என்ன செய்கின்றார்கள், அந்த வீடியோக்களை பழைய காலத்தினுடைய வீடியோக்களை அதை எடுத்து வச்சு நான் வெளியிலே மக்களுக்கு அதை வீடியோவை நான் ஒளி வீடியோவை போட்டு விடுவேன், வீடியோவை எல்லோருக்கும் நான் பகிர்ந்து விடுவேன், ஷேர் பண்ணி விடுவேன், எனக்கு பத்து லட்சம் வேண்டும், இருபது லட்சம் வேண்டும் என்று பிளாக்மெயில் செய்யக்கூடிய ஒரு அவநிலையை பார்த்து எத்தனையோ குடும்பத்திலே சீர்கெட்டு போகக்கூடியவங்களாக, சூசைட்டு பண்ணக்கூடியவங்களாக, வாழ்க்கையிலே குடும்பத்தையே நாசம் பண்ணக்கூடிய ஒரு அந்த கா காதல் என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட எண்ணம் இருக்கிறதே, கெட்ட சகவாசம் இருக்கிறதே, நான் எவ் எவ்வளவு எவ்வளவு மார்க்கத்துக்கும் எவ்வளவு ஒழுக்க ஒழுக்க சீர்கட்டுக்கும் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கும் நம்ம பார்க்கிறோம் சகோதரர்களே. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, நமது பிள்ளைகளை அழகான முறையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஹாபா பெருமக்கள், சஹாபி பெண்மணிகள் எப்படி வாழ்ந்தார்கள்? ஒழுக்கமான வாழ்க்கை. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அது மாதிரி யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் பல்கீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ராணி தவறான வழிக்கு அழைத்த பொழுது அல்லாஹுடைய உறுதிமிக்க ஈமானை வைத்து யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்களுடைய அந்த உறுதிமிக்க அவங்களுடைய வாழ்க்கையை சைத்தானிலிருந்து பாதுகாத்து எவ்வளோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நெருக்கத்துக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவுடைய நேசத்துக்குரியவராக ஆனார். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அழகான வரலாறு. சூரா யூசுப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தமக்கு குறிப்பிட்டு தரக்கூடிய அந்த வசனங்கள் நம்ம எல்லாம் அறிவோம். நமது முன்னோர்கள், நமது வலிமார்கள் வலிமார்கள் இது மாதிரி ஒரு செய்தியை ஒரு வலியுல்லாவுக்கு ஒரு வலியுல்லாவுக்கு இந்த வந்து இந்த செய்தி நிலவுகிறது. ஒருத்தர் ஒரு பெண்மணி தவறான வழிக்கு அழைக்கின்ற பொழுது அவங்க கொஞ்சம் பொ கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போய் அவங்க மலம் கழித்து அந்த மலத்தை மேலெல்லாம் தடவி விட்டு அந்த ஹராமான விபச்சாரத்திலிருந்து அவங்க தவிர்ந்து கொள்கின்றார். அப்படிப்பட்ட ஏராளமான அந்த காதல் என்று சொல்லக்கூடிய அந்த போர்வையிலே விபச்சாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஷைத்தானுடைய ஹராம் செய்யக்கூடிய நடைமுறைகள், ஹராமில் போகக்கூடிய, ஹராமில் விழுந்தரக்கூடிய அந்த வாழ்க்கையை நாசமாகக்கூடிய வாழ்க்கையை நம்ம எல்லாம் பார்க்கிறோம். ஏராளமான நிகழ்வுகள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பார்க்கிறோம். சர்வசாதாரணமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறுதி காலம் வரும், இறுதி காலத்திலே அந்த கொடிய அந்த விபச்சாரமாயிருது மேலோங்கி விடும், அதிகமாகிவிடும். எப்போது விபச்சாரங்கள் பெருகி விடுகிறதோ அதிகமாகிறதோ அப்போ நீங்கள் விபச்சா அந்த இறுதி நாள் கியாமத்து நாள் வந் கியாமத்து நாள் பக்கத்தில் வந்துவிட்டது, அருகாமல் வந்துவிட்டது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரித்தாங்க. அப்படிப்பட்ட மிகவும் அந்த காதலர்கள் தினம் என்று சொல்லிவிட்டு ஒரு கேவலமான ஒரு தினத்தை, ஹராமான ஒரு தினத்தை எல்லோரும் மாற்று மதத்தினர்கள் கொண்டாடுகின்றார் என்று சொல்லி நம்மளும் இளைஞர்களும் இளைஞர்களும் அறியாதவர்கள் இஸ்லாம சமுதாய மக்கள் இதில் விழுந்து விடாமல் நமது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நம்முடைய எல்லோரும் அவங்களை பாதுகாத்துக் கொள்வது நமது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஹராமான செயல்களிலிருந்தும் ஹராமான பார்வையிலிருந்தும் ஷைத்தானுடைய சூழ்ச்சி விட்டும் துனியாவுடைய பல விதமான குழப்பங்களிலிருந்தும் இந்த காதல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கெட்ட பழக்கத்திலிருந்தும் பாதுகாப்பு செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லோரையும் பத்தினியான நல்ல வழிமுறைகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகளாருக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கை போன்று நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நம்முடைய சந்ததிகளாக சாலியான மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஃபாத்திமா அவங்கள அவங்க இடத்துல கேட்பாங்க, ஃபாத்திமா அவங்களே ஒழுக்கமான பெண்ணு ஒழுக்கமான ஆண் என்று சொன்னால் யார் என்று கேட்பாங்க. ஃபாத்திமா நாயி நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, ஒரு ஒழுக்கமுள்ள பெண் என்று சொன்னால் யார் என்று சொன்னால் அந்த பெண்ணு தன்னுடைய கணவரை தவிர வேறு யாரும் யார் யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார். இவர் தான் ஒழுக்கமுள்ள பெண்ணு. கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி அந்த கணவரை தவிர வேறு எந்த ஆணு மகனையும் பார்க்க மாட்டார். கல்யாணத்துக்கு முன்னாடி தன்னுடைய தகப்பனார், தன்னுடைய சகோதரன் இவங்களை தவிர வேறு எந்த ஆணுகள் அந்நிய ஆணுகளையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க தான் ஒழுக்கமுள்ள பெண். ஒழுக்கமுள்ள ஆண் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியை தவிர வேற எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாரே, அவர் தான் ஒழுக்கமுள்ள ஆண் என்று பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிந்தி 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 என்று சொல்லிவிட்டு என்னுடைய மகள் என்னுடைய மகள் என்று சந்தோஷமாக அரவணைச்சு கொள்ளுவாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒழுக்கமான யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய ஈமான உள்ள பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழியில சேர்ந்த பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய குடும்பத்தை சேர் அவங்க வழியிலே வந்த ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அப்படி அந்த வழிகளே வந்த நமது உம்மத்துகள், நமது சமுதாய மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல பிள்ளைகளாக நல்ல சமுதாயத்தினமாக நம்முடைய பிள்ளைகள்லாம் அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.